உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். ரணிலை மீண்டும் கைது செய்ய நடவடிக்கை. மீண்டும் அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. இணையம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள். திடீரென உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவி. ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பால் மகிழ்ச்சியில் மக்கள்.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பலமாடி கட்டடத்தை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதில் நடந்த நிதி முறைகேடுகள் தொடர்பான விசாரணையில் ரணில் கைது செய்யப்படலாம் என்று தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மூத்த திரைப்பட நடிகை சபீதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சிற்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகை இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் என்று தகவல்கள் கூறுகின்றன. இங்கு நடந்த முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த கட்டடத்தை வாடகைக்கு எடுப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவனால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் எதிர்காலத்தில் அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் ரணில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதி மோசடி தொடர்பில் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். எனினும் அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகிறது. இந்த நிலையில் கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலையானது அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலை நாற்பத்தி மூவாயிரத்து ஐநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி எட்டு கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுனின் விலை மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தி எட்டாயிரத்து நூற்றி நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுனின் இன்றைய விலையானது மூன்று லட்சத்து ஐயாயிரத்தி நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இணையத்தையும் சமூக ஊடகங்களையும் பயன்படுத்தும் போது நிதி மோசடிகள் குறித்து அவதானமாக செயல்படுமாறு Police ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. Police ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையதளங்கள் மூலமாக நடைபெறும் மோசடி நடவடிக்கைகள், குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் போன்ற கணக்குகள் மற்றும் பிற சமூக வலைதள குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் குறித்து தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்களில் மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கி கணக்கு எண்கள், கடவுச்சொல், கியூஆர் குறியீடுகள் போன்ற ரகசிய பின்னர் நிகழ்நிலை வேலைகளை பெற பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி வலைதளத்திலோ பயன்பாடுகளிலோ மூலமாக ஊக்குவித்து நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக அறிய முடிகிறது. விசேடமாக சமீப காலமாக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் உயர்கல்வி வாய்ப்புகள் ஏற்பாடு செய்வதாக கூறி நபர்களை ஏமாற்றி பாரிய அளவிலான பண மோசடிகள் நிகழப்படுவதை பற்றி முறைப்பாடுகள் அதிகமாக பதிவாகுவதனை அவதானிக்க முடிகிறது என கூறப்படுகிறது. இந்த நிலைமை அதிகமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பதிவாகியுள்ளன. உங்கள் கணக்கு எண்கள், கடவுச்சொற்கள் அல்லது ஓ டி பி குறியீடுகள் என்பவற்றை எந்த காரணமும் கொண்டும் எவருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற மாணவியின் திடீர் மரணத்தை அடுத்து அவரது உடல் உறுப்புகளை தானமாக வழங்க பெற்றோர் முடிவு செய்துள்ளனர். இதற்கமைய சிறுநீரகங்கள் உட்பட உறுப்புகள் வேறு நோயாளிக்கு மாற்று அறுவை சிகிச்சைக்காக வழங்கப்பட உள்ளது. கண்டியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது மாணவி ஜெயதிலகா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் சுகாதார அறிவியல் பீடத்தில் தாதி மற்றும் குடும்ப சுகாதார பட்டப்படிப்பின் மூன்றாம் ஆண்டில் படித்து வந்தார். கடந்த ஐந்தாம் தேதி பல்கலைக்கழகத்திலிருந்து வீடு திரும்பிய மாணவி தனது வீட்டின் குளியல் அறையில் தவறி விழுந்துள்ளார். மறுநாள் அதிகாலை இரண்டு மணியளவில் கண்டி தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் பெற்றோரின் விருப்பப்படி மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான உறுப்புகள் அகற்றப்பட்டதைத் தொடர்ந்து அவரது பிரேத பரிசோதனை கண்டி தேசிய மருத்துவமனையில் நடத்தப்பட்டது. முதுகெலும்புகள் அழுத்தம் காரணமாக மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவே மரணத்திற்கான காரணம் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ அறிக்கைகள் மற்றும் சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களை பரிசீலித்த பின்னர் இது ஒரு திடீர் மரணம் என கண்டி தேசிய மருத்துவமனையின் மரண விசாரணை அதிகாரி உறுதி செய்துள்ளார். அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அனைத்து அமெரிக்க மக்களுக்கும் இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரி கொள்கைகளை பற்றி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். அமெரிக்கா உலகின் மிகவும் பணக்கார மற்றும் மதிக்கப்படும் நாடாக மாறிவிட்டதாகவும் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதைத் தொடர்ந்து பல்வேறு கெடுபிடிகளை மேற்கொண்டு வரும் அவர் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்ற கொள்கையை கடைபிடித்து வரும் ட்ரம்ப் அந்த நாட்டின் மீது அதீத ஏற்றுமதி விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பர வரியை விதித்தார். மேலும் பிற நாடுகள் மீது விதிக்கப்படும் வரிகளில் இருந்து கிடைக்கும் வருவாயில் இருந்து உதிரித்தொகையை நாட்டு மக்களுக்கே திரும்ப வழங்குவதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அனைத்து அமெரிக்கர்களுக்கும் இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். ரணிலை மீண்டும் கைது செய்ய நடவடிக்கை. மீண்டும் அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. இணையம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள். திடீரென உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவி. ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பால் மகிழ்ச்சியில் மக்கள்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.